ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் யூனிட் செவனில் இருக்க அறநூல்கள் டாபிக் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் மூணாவது தலைப்பு தான் இது, பழமொழி நானூறு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோஸ் கொடுத்துருக்கேன், நான்மணிக்கடிகையும் நாலடியாரும். அதை நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழமொழி நானூறு கல்வியின் சிறப்பை பற்றி இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த பழமொழி நானூறை எழுதுனது மூன்றுரை அரையனார். இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, இப்போ பழமொழி நானூறு இதுல இந்த கடைசி அடி இருக்கு இல்லையா, இது வந்து பழமொழியா இருக்கும். பழமொழி நானூறுல ஒவ்வொரு பாடல்லுமே இந்த கடைசி அடி பழமொழியா இருக்கும். இதுல நானூறு பாடல்கள் இருக்கும். இதை எழுதுனது மூன்றுரை அரையனார். இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கலாம். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் பொழுது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதாவது அறிவுடையவங்க இப்ப வேற எந்த நாடு எந்த நாட்டுக்கு போனாலுமே அவங்களோட புகழ் அங்க இருக்கும். அவங்களோட புகழ் பரவாத, அவங்கள பத்தி எல்லா நாட்டுக்குமே தெரிஞ்சிருக்கும். அறிவுடையவரை பத்தி எல்லா நாட்டிலையும் தெரிஞ்சிருக்கும். அந்த எல்லா நாடுமே அவரும் அவங்களோட நாடு மாதிரி, அறிவுடையவர்களோட கல்வி கற்றவர்களோட நாடு மாதிரி. ஸோ அங்கே போகிறப்ப வழிநடை உணவு, அதாவது கட்டு சோறு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு வந்து இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ கல்வியோட சிறப்பு அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா படித்தவங்க எங்கே அவங்க கல்வி கற்றவங்க எங்கே போனாலுமே அவங்களுக்கு சிறப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வழியாக வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசை அப்படின்னா நான்கு கூட்டல் திசை அப்படின்னு அதை பிரிக்கலாம். தமவேயாம் அப்படின்னா தம்முடைய நாடுகளே. ஆற்றுணா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா. ஆறு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா வழி அப்படின்னு அர்த்தம். உணா அப்படின்னா உணவு. இதை ஆற்றுணா அப்படிங்கிறத வழிநடை உணவு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த வழிநடை உணவை என்னன்னு நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா கட்டு சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டிற்கு கற்றோரை வன அந்த நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பதுதான் இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. இந்த பாடலை எழுதின ஆசிரியர் வந்துட்டு மூன்றுரை அரையனார்.
அதுல மூன்றுரை அப்படிங்கிறது ஊர் பெயர். அரையன் அப்படிங்கிற சொல்லு வந்து அரசனை குறிக்கும். அதனால இந்த மூன்றுரை அப்படிங்கிற ஊரை ஆட்சி பண்ண அரசனா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா அரையன் அப்படிங்கிறது அந்த புலவரோட குடிப்பெயரா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நான்மணிக்கடிகை எழுதினது யாருன்னு பார்த்தோம், விளம்பி நாகனார். அதுல விளம்பி அப்படிங்கிறது அவரோட ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். இங்க பாத்தீங்கன்னா மூன்றுரை அப்படிங்கிறது அவரோட ஊர் பெயர். இதுல அரையன் அப்படிங்கிற சொல் அரசனை குறிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவரோட புலவரோட குடிப்பெயரை குறிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான் பழமொழி நானூறு. இது நானூறு பாடல்களை கொண்டது. இந்த நூல்ல ஒவ்வொரு பாடல்லையுமே ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல்ல வந்து ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி. அதற்கான பொருள் என்னன்னா கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டா அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். ஓகே, இந்த பாடல் வரியையும் பார்த்துக்கோங்க. இந்த பாடல் வரி கொடுத்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ பாடலை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து புது புக்கில் வந்துட்டு பழமொழி நானூறுலேருந்து ஒரு விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகர் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றுறா மூன்றிலோ இல். இதுல இந்த ஒன்றிலா மூன்றிலோ இல் அப்படிங்கிறது தான் பழமொழி. மாரி அப்படின்னா மலை, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டிருந்த, புகவானா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினால்னா கொடுத்தால், மூன் முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணையை சொல்றது. இங்க வீட்டை வந்து குறிக்குது. இப்ப இப்ப நீங்க பொருள் பார்த்துட்டீங்க இல்லையா? பொருளை பார்த்துட்டு மறுபடியும் இந்த பாடலை பாருங்க. மாறி ஒன்று இன்றி அப்படின்னா மழையின்றி, வறண்டிருந்த காலத்திலையுமே பாரியோட இளமகள் பான்மருக்கு அப்படின்னா பான்மருக்குன்னா அங்க வந்திருந்த புலவர்களுக்கு நீர் உ உறையுள் பொன் திறந்து கொண்டு புல்க நல்கி நல்கினால்னா கொடுத்தாள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? உணவா வந்துட்டு பொண்ணை போட்டு உணவா செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மல மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதனை அறியலாம். இந்த பாடல்ல ஒன்றுரா மூன்றிலோ இல் அப்படிங்கிறது தான் பழமொழி. அதற்கான பொருள் என்னன்னா ஒன்றும் இல்லாத வீடு அப்படின்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லாம பாணர்களுக்கு அந்த உலையில நீரிட்டு அதை வந்து சாதம் ப-, வந்து உணவா கொடுத்தாங்க இல்லையா, அதை தான் அப்படி அதை தான் மீன் பண்ணி சொல்றாங்க. ஒன்றும் இல்லாத வீடு அப்படின்னு எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அது அவரோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவரோட காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. இந்த பழமொழி நானூறுல கடவுள் வாழ்த்து பாடல் மூலமா வந்துட்டு இது சமண சமயத்தை சார்ந்தவர். முன்றுறை அரையனார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இதுல நானூறு பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு பாடல்லையும் இறுதியிலையும் வந்துட்டு பழமொழி இடம்பெற்றிருக்கும். அவ்வளவுதான் இந்த நூலை பத்தின இன்ஃபர்மேஷன், அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. மரம் வளர்த்தால் மாறி பெறலாம். நீர் உலையில் அப்படின்னா நீர் கூட்டல் உலையில், மாறி கூட்டல் ஒன்று அப்படின்னா மாறி ஒன்று. ஓகே, நம்ம இதுல இந்த பழமொழி நானூறை பத்தி இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்துடலாம். இதோட ஆசிரியர் நம்ம பார்த்தோம், முன்றுறை அரையனார். சமயம் வந்து சமணம். நானூறு பாடல்கள் இருக்கு. இதோட சிறப்பு பெயர்கள் பாருங்க. மூதுரை, உலக வசனம், சொல் வழக்கு. இந்த இந்த சொற்களாலெல்லாம் அழைக்கப்படுது. எப்படி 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 அழைக்கப்படுது பழமொழி நானூறு? மூதுரை, உலக வசனம், சொல் வழக்கு. அடுத்து ஒவ்வொரு பாடல்லையுமே ஒரு பழமொழி இருக்கும். தொல்காப்பியர் வந்து பழமொழியை முதுசொல் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் வந்து இந்த நூல்ல வந்து இருக்கு. சங்ககால ப-, புலவர்களை பத்தியும் மன்னர்கள், மூவேந்தர்களை பற்றிய குறிப்பு இந்த நூல்ல இருக்கு. இது நீதி நூல்களான திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்ததா புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு தான். தமிழ்ல முதல் பழமொழி நூல் இதுதான். இது முப்பெரும் நூல்னு எதை எதை சொல்றாங்கன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, இதை தான் வந்து முப்பெரும் நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் முதல் பழமொழி நூல். முப்பெரும் நூல் அப்படின்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. அடுத்து இது வந்து திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து அடுத்ததா போற்றப்படுது. தொல்காப்பியர் பழமொழி எப்படி சொல்றாருன்னா முதுசொல் அப்படின்னு சொல்றாரு. சங்ககால மன்னர்கள், மூவேந்தர்கள், புலவர்களை பத்தின செய்தியெல்லாம் இந்த பழமொழி நானூறு நூல்ல வந்து இடம்பெற்று இடம்பெற்றிருக்கு. இதற்கான சிறப்பு பெயர் மூதுரை, உலக வசனம், சொல் வழக்கு. இதெல்லாம் தான் இதற்கான சிறப்பு பெயர். இது சமண சமயத்தை சார்ந்தவர் இதை எழு-, இதை எழுதின முன்றுறை அரையனார். இதுல நானூறு பாடல்கள் இருக்கு. ஓகே, இந்த நூல்களை பத்தி இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, இந்த பழமொழி நானூறுக்கான இந்த ரெண்டு பிடிஎஃப்மே நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.